உலகெங்கிலும் வாழும் எனது அருமை அன்பு ரிஷபராசினியர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற விஷயத்துல பார்ட் டூ. இதுல நிறைய பேர் ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க. எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு புது நபர் வருவாங்கன்னு நீங்க ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா, அவர்களால் லாபமா நஷ்டமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ்ல படிச்சேன். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல போடுறேன். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் நம்ம பதிவு விட்டுருவோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலிருந்து அக்டோபர் மாசத்திற்குள் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறதா இந்த வீடியோல சொல்ல போறேன். கண்டிப்பா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நீண்ட கேள்விகளுக்கு ஒரு தெளிவான ஒரு பதில் இருக்கும். ரிஷபராசி நேயர்களே, மனதுல வலின்னா வலி, அவ்வளவு வலி. குரு பகவான் கடந்த இரண்டு வருடங்களாக ரிஷபராசி கொடுத்த கஷ்டம் இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் இந்த உறவுகளால் பட்ட கஷ்டம் சொல்லி மீள முடியாது. ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில வாழலாமா வேணாமாங்கிறது ஒருத்தர் பணத்தை வச்சு முடிவு பண்ணுவாங்க. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா பாசத்தை வச்சு முடிவு பண்ணுவாங்க. ஆனா இங்க ரிஷபராசிக்காரர்கள் இரண்டு வருடமாக தன்னுடைய உறவுகளால் பட்ட கஷ்டம் அதிகம். இந்த உறவு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஒரு நண்பர் அப்படிங்கிறது கூட ஒரு உறவு தான். ஒரு சகோதரர் அப்படிங்கிறதும் ஒரு உறவு தான். தாய் தந்தையர் அப்படிங்கிறதும் ஒரு உறவு தான். அதே மாதிரி குழந்தை அப்படிங்கிறதும் ஒரு உறவு தான். லாஸ்டா நமது கணவன் மனைவி அப்படிங்கிறதும் உறவு தான். இந்த ஐந்து உறவுகளில் எந்த உறவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய் தந்தையர் வரப்போறது கிடையாது, சகோதரர் அப்படிங்கிறது வரப்போறது கிடையாது. அப்ப உங்களுக்கு ஒரு குழந்தையோ ஒரு கணவன் மனைவியோ இல்லது ஒரு நட்போ தான் வரப்போகுது இந்த உறவுங்கிற விஷயத்துல. இந்த உறவு உங்களுக்கு எப்படி வரும் அப்படிங்கிறதையும் கிளியரா சொல்றேன். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். சோ எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது மனசுக்குள்ள ரொம்ப அதிகமா இருக்கும், ஏமாற்றமும் அதிகமாக இருக்கும். ஏன்னா கடந்த காலங்கள்ல எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையை அதிகமாக அனுபவிக்காதவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க தான். அதிபதியா இருந்தாலும் சுக்கிர திசையை மோஸ்ட்லி அனுபவிக்க மாட்டாங்க. ஆனா சுக்கிர புக்திகளை நிறைய அனுபவிப்பாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் நிம்மதிங்கிறது அதிகமா ஏற்படாது. ஏன்னா சந்திரனை உச்சமாக பெற்றவர்கள் சிந்திச்சுட்டே இருப்பாங்க, சிந்தனையிலே வாழ்க்கை போயிடும். உறவுகள் நிறைய ஏமாற்றத்தை கொடுத்திருப்பார்கள், வலி வேதனை கொடுத்திருப்பாங்க. எக்ஸாம்பிள், ரிஷபராசிக்காரருடைய தாய் தந்தையர் அப்படிங்கிறது அவங்களே இவங்களுக்கு சாபம் விடுவாங்க. நிறைய சாபம் விடுறது இல்லாம நிறைய மன கஷ்டங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க.
நிறைய ரிஷபராசிக்காரர்கள் தாய் தந்தையரை பிரிந்து கூட வாழ்றதுக்கான ஒரே காரணம் தெரியுமா? நிம்மதி தேடி அலைவார்கள். கூட பிறந்தவங்க தொண்ணூறு பர்சன்டேஜ் ரிஷபராசிக்காரங்களுக்கு கூட பிறந்தவங்களுக்கு நல்லது செஞ்சு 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 அவங்க இவங்களை ஏமாத்தினதுதான் மிச்சமாயிருக்குமே தவிர அந்த கூட பிறந்தவங்களுக்காக லாபம் அப்படிங்கிறது பெருசா இருக்கவே இருக்காது. பட் என்ன கஷ்டத்திலையுமே சரி கூட பிறந்தவங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுவும் சகோதரியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பிரசன் கூட இவங்களுடைய மனதிலிருந்து நவுற மாட்டாங்க. காரணம், கோர்ட்டு கேஸே அழிஞ்சாலும் என்னுடைய ரத்தம் நினைப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே மாதிரி ரிஷபராசிக்காரருடைய உறவில் அடுத்த கட்டம் குழந்தைகள். இந்த குழ அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய வேலையை, தன்னுடைய மனதை தியாகப்படுத்தியிருப்பார்கள். ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒரு ரிஷபராசிக்காரர்கள் சூசைட் பண்ணாம வாழ்க்கை இன்னைக்கு வாழ்றாங்கன்னா ஒரே காரணம் குழந்தைகளுக்காக மட்டும்தான். சமுதாயத்திற்காகவோ தனிப்பட்ட சுகத்திற்காகவோ வாழவே இல்லை, தன்னுடைய குழந்தைகளுக்காக மட்டும்தான் வாழ்றாங்க அப்படிங்கிறது உண்மை. அடுத்த உறவு கணவன் மனைவி. இந்த கணவன் மனைவி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய். இந்த ரிஷபத்தெல்லாம் ராகு கேது நீச்சம் உச்சமே நடக்குது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா போராட்டம். போராட்டம் இல்லாம திருமண வாழ்க்கை கிடையவே கிடையாது. நீங்க வேணா லிஸ்ட் எடுத்து பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் திருமணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப கேஷுவலா நடக்கும். ஏன்னா வலி வேதனை உள்ளுக்குள்ள செடியா இருக்காது, ஆலமரமா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வலி வேதனையை ஒரு தனிப்பட்ட நபர் சந்திக்கிறாரு, அனுபவப்படுறாரு, அதுல ரொம்ப ஆழமா மூழ்கி போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்க ஏன் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழறாங்க? இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசம் வரைக்கும் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்காங்களே, இவ்வளவு கிரக பயிற்சிகள், இவ்வளவு தசாபுத்திகள், ஏன் இவ்வளவு பரிகாரங்கள் செஞ்சும் அவங்க வாழ்க்கை நிம்மதி இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் எதிர்பார்ப்பது போல் ஒருவருமே நடப்பது கிடையாது. இதுதான் உண்மை. இந்த வீடியோல முக்கியமான பாயிண்ட் இதுதான். ரிஷபராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய நபர் யாருமே கிடையாது. அதுவும் அவர்கள் துலாம் ராசியும் தனுசு ராசியும் கல்யாணம் பண்ணாங்கன்னா ஜெயில் வாழ்க்கை தான். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன சொல்யூஷன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும்? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவங்க டெவலப் ஆகணும், அவங்க நல்லபடியா இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லாருடைய கொஸ்டினுக்கும் புதிதாக ஒரு உறவு மட்டும்தான் அவங்கள சந்தோஷப்படுத்த முடியும். அந்த புதிதாக ஒரு உறவு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா ரிஷபராசிக்காரர்களுக்கும் வரும். இது வேற ஆப்ஷனே கிடையாது. அந்த உறவு நல்லா இருக்குமா, பாசிட்டிவா இருக்குமா, இல்ல கெடுதலா இருக்குமா, ஏமாற்றத்தை கொடுக்குமா? திருப்பி திருப்பி நான் லைஃப்ல ஏமாறுறதுக்கு எனக்கு உடம்புல சக்தி இல்லை அப்படின்னு நிறைய ரிஷபராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய அந்த உறவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு குழந்தை, ஒரு நட்பு, ஏன் ஒரு கணவன் மனைவி, ஒரு காதலர், எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். ஆனா ஒரு விஷயம் உங்களுடைய மனதில் உள்ள பாரத்தை கண்டிப்பாக குறைக்கும். சரி சார், ஒரு உறவு வரும்னு சொல்றீங்க, எக்ஸாக்டா எப்ப வரும், எப்படி வரும், அந்த உறவு எனக்கு எவ்வளவு நாள் நிலைக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இது வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு உறவுங்கிறது ரொம்ப நாள் நிலைச்சதே கிடையாது. எல்லாமே டேக் it easy, எல்லாமே டெம்பரரி. ஒரு பலூனை ஊதினா எப்படி கஷ்டப்பட்டு ஊதுறோமோ அதை கூட தாண்டி அந்த வேகத்துல அந்த பலூன் காத்து வெளில வந்துடும். அது மாதிரிதான் ரிஷபராசிக்காரர்கள் அன்பை செலுத்தி செலுத்தி ஒரு காதல் ஓவியத்தை செதுக்கினால் ஒரே நிமிஷம், ஒரே வார்த்தை, ஏன் ஒரே ஒரு சந்தேகத்துல அது உடைஞ்சிரும். ரிஷபராசிக்காரர்கள் கடன் வாங்கிறாங்கன்னா என்ன காரணமா இருக்கும்னா ஃபேமிலிக்காக தான் வாங்குவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் அசிங்கப்படுறாங்கன்னா என்ன காரணம்னா ஃபேமிலிக்காக தான் அசிங்கப்படுவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் வேலையை விடுறாங்கன்னா அதுவும் ஃபேமிலிக்காக தான் இருக்கும். இவங்க தன்னுடைய உடல் நலம்னு சொல்லி ஒரு நாள் கூட லீவ் எடுத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் சந்தேகமும் அவப்பெயரும் கெட்ட பெயரும் மான மரியாதை போற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உறவுகள் ஏற்படுத்தும். சோ இந்த அளவுக்கு வலி வேதனை இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ஏன் ஒரு உறவை தேடி இருக்க மாட்டாங்கிற ஒரு கொஸ்டினுக்கு கண்டிப்பாக இப்ப நல்ல கஷ்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பினான்சியல் சப்போர்ட் செய்யக்கூடிய ஒரு நபர் வரலாம். ஒரு கஷ்டங்கிறத தாண்டி ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசினியர்களுக்கு குழந்தை பாக்கியம் தரக்கூடிய ஒரு குழந்தை பேர் கிடைக்கலாம். ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் திருமணம் நடக்கல அப்படின்னா குரு ரெண்டுல வராரு பாருங்க மே மாசம். சோ குடும்பஸ்தானம் பலம் பெறும் போது கண்டிப்பாக கணவனோ மனைவியோ திருமணமோ நூறு பர்சன்ட் நடக்கலாம். குரு பலன் அப்படிங்கிறது நடக்கலாம். ஏன்னா இது பன்னெண்டு வருஷம் கழிச்சு நடக்குது. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு தோள் ஒரு சாய்ந்து உங்களுடைய பிரச்சனைகள்லாம் நைட்டு சொல்லிட்டு நான் அழுதுட்டு தூங்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதற்கு தேவையான ஒரு உண்மையான உறவு நேர்ல வந்து உட்கார்லனாலும் ஒரு போன்ல கிடைக்குது பாருங்க, அந்த சந்தோஷம் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரருடைய மனசுல ஒரு உடல் ரீதியான பிரச்சனை, ஒரு மனநோய், இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா ஹெல்த் ஓரியன்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் இவ்வளவு நாள் தான் வாழ முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசினியர்களும் சரி, நான் இவ்வளவு அசிங்கமா வாழ்ந்து விட்டேனே என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசினியர்களும் சரி, இனிமே நான் வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கும் சரி, இந்த வீடியோல இருந்து ஒரே விஷயம் சொல்றேன். ஒரு உறவு நம்மளை தேடி வந்தாதான் நம்ம சந்தோஷமா இருப்போங்கிறத தாண்டி, ஒரு உறவு வரவில்லை என்றாலும் ஒரு உறவை உருவாக்கக்கூடிய அமைப்பு உங்களிடம் உள்ளது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு உறவு வரும். அப்படி அந்த உறவு வந்தா உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். அந்த உறவு வராத பட்சத்திலும் ரிஷபராசிக்காரர்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் இருக்கிறது. ஸோ உறவு வந்தாதான் சந்தோஷம் கிடையாது. உறவு இல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் இன்னைக்கு கல்யாணம் ஆன ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட சந்தோஷமா டிவோர்ஸ் ஆனவங்க கூட சேர்றதுக்கும், கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட எந்த சந்தேக புத்திகளும் சரி, மூன்றாம் நபர் தலையீடுகளும் சரி, முடிவுக்கு வந்து வாழ்க்கையில் நிம்மதி பெறுவீர்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல என்ன தெரியுமா செய்யறேன் சொல்ல போறேன், ரிஷபராசிக்காருடைய வாழ்க்கையில் ஒரு நபர் வந்து உங்க வாழ்க்கையை கெடுத்துட்டாருன்னா அவர் எப்படி திருப்பி வெளில துரத்தணும், உங்க வாழ்க்கையில மூன்றாவது நபர் புதிய உறவு வரக்கூடாதுன்னா என்ன செய்யணும், உங்க வாழ்க்கையில கண் திருஷ்டி ஏற்படக்கூடாதுன்னா என்ன செய்யணும்னு ஒரு வீடியோ போட போறேன். கண்டிப்பா அந்த வீடியோ உங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்விற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருப்தியான வாழ்க்கைக்கும் உபயோகமானதா இருக்கும் அப்படின்னு நம்புறேங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ரிஷபராசி நண்பர்களுக்கு எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.